வணக்கம் அன்பர்களே. 2024 புத்தாண்டு பலன்கள். இந்த 2024ஆம் ஆண்டிலேயே அனைவருக்கும் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் பெற நவ கிரகங்களினுடைய நல்லாசிகள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அனைத்து நேயர்களுக்கும் இந்த 2024 புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் 16ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்று சிம்ம ராசி, அதாவது பூர நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. இந்த புத்தாண்டு பலன்களை கணக்கிடும் பொழுது மேஜர் இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா இந்த சனி பகவான், ராகு கேதுக்கள், குரு பகவான். ஸோ அந்த கிரகங்களினுடைய அமைப்புகளை வைத்துக்கொண்டு, அதாவது சனி பகவான் கும்ப மனையிலேயே ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இந்த வருடம் முழுவதும் அங்கேயே அமர இருக்கிறார். அதே போல 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய இந்த ராகு கேதுக்களானது, இந்த ராகு பகவான் மீன மனையிலையும் கேது பகவான் கன்னி மனையில் அமர்ந்து இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார்கள். அதே போல வருடத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய குரு பகவான் மேச மனையில, அதாவது இந்த வருடத்தினுடைய முதல் 4 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேச மனையில், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்று குருவினுடைய பெயர்ச்சியானது நடைபெற இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த மே மாதம் 1ஆம் தேதி. ஸோ அதே போல மற்ற கிரகங்கள், அதாவது இந்த மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 1.5 மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவானானது எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா தனுசு மனையில் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்தில். அதே போல ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய சூரிய பகவான் தனுசு மனையிலையும், அதே போல புதன் பகவானும் சுக்கிர பகவான் விருச்சிக மனையிலே அமர்ந்து கொண்டு இந்த வருடத்தின் தொடக்கத்தில் அமர்ந்து கொண்டு பலனை தர இருக்கிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வருடத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பலன்களை முழுமையாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய, எதிலும் வெற்றி பெறக்கூடிய, தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தக்கூடிய, உத்வேகத்துடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதும் அனைத்து விதத்திலும் நன்மைகளையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் புகழையும் தரக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சனி பகவானும் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய, தைரிய வீரியத்தை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு. அப்போ சனி பகவானும் குரு பகவானும் இந்த வருடம் தொடக்கமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால எண்ணிய காரியங்கள் எதிலும் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு சொல்லணும். அப்போ பொருளாதாரத்தில் மேம்பாடு கிடைக்குமானால் நிச்சய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பும், கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கும், குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சி தரக்கூடிய தன்மையும், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைக்கக்கூடிய தன்மையும், உங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயத்தில் சிறப்பை தரக்கூடிய அமைப்பும் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திலேயே இந்த வருடம் முழுவதும் அங்கேயே இருக்கிறதுனால, அந்த சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஜெயத்தை தரக்கூடிய அமைப்பும், தைரிய வீரியத்தை தரக்கூடிய அமைப்பும், புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். நண்பர்களால் அனுகூலம், ஆதாயம், சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஒரு மேம்பாடு தரக்கூடிய அமைப்பும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் அந்த வியாபாரத்தின் மூலமாக கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய தன்மை இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். எந்த மாற்றம் இருந்தாலும் அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படுத்தும். அந்த பயணங்கள் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள். அதே சமயத்தில் இந்த டிராவல்ஸ், வாகனம் சம்பந்தப்பட்ட வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய தன்மையும், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மேம்பாடு, அதாவது ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா பெயரை புகழை தரக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது.
4ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது பிரம்மாண்டமாக ஒரு வீடு, ராகுனாலே பிரம்மாண்டம், அப்போ ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருகிறது. அதுவும் கடனை வாங்கி வீடை கட்டக்கூடிய யோகம். அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள், வீடு அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் கேட்டிங்கன்னா கடன் கிடைக்கும். அதே சமயத்தில் வியாபார வளர்ச்சி, அதாவது ஒரு பெரிய வியாபாரம் விஸ்தரிக்கணும் அப்படின்னாலும் அந்த அமைப்பு பிரம்மாண்டம், அதாவது பிரம்மாண்டம் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கிற, எதையும் பெருசாக செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் கேது 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அப்போ 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிற வகையில் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு பகை அப்படிங்கிற தொழில் ரீதியில் இருந்தாலும் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 5ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் பார்த்தீங்களா, அப்போ குழந்தைகளால பெருமை, குழந்தை நாள், குழந்தை நலம், குழந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் சிறப்பு, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள். என கடந்த சில மாதங்கள், அதாவது கடந்த லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அந்த குருவோட அந்த ராகு இணைவு பெற்றிருந்தார் அல்லவா, அப்போது அந்த குருவை கெடுத்தது, அப்போது குழந்தை பிறப்பில் தடையை கொடுத்தது, சிலருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது, சிலருக்கு செலவு செய்ய வச்சது. இந்த வருடங்கள் நிச்சயமாக இந்த ஏப்ரலுக்கு உள்ள இந்த குழந்தை சார்ந்த விஷயத்தில் அந்த பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தடை எல்லாம் நிவர்த்தியாகி இந்த வருடத்தில் உங்களுடைய வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அதர் ஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள். அதாவது நீங்கள் ஒரு எக்ஸாம், அதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும் அப்படின்று உறுதியாக இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்கள் நிச்சயமாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய தன்மை, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ குழந்தையினால் உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகள், குழந்தைகளால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள். ஒரு சிலர் கடந்த சில வருடங்களாகவே வெளிநாட்டில் இருந்தாங்க, தாய்நாட்டுக்கு திரும்பி வரணும் அப்படின்ற அந்த தன்மையில் இருப்பவர்கள் நிச்சயமாக தாய்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வருடத்தினுடைய, அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு போய் 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். அப்போது கடன் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போது கடன் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அந்த கடனினால நீங்கள் ஏதாவது ஒரு வீடு இந்த மாதிரி சுப விஷயங்களை செய்து கொள்வது உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது. கூட்டு தொழில் செய்யக்கூடிய யோகங்கள் என்பது உண்டு. கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு கூடுதல் லாபத்தை தரக்கூடிய சந்தர்ப்பங்கள். கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கு அந்த கணக்கு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சமூகத்தில் சமூகம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கும் அதை எடுத்து செய்பவர்கள், சமூக பணியாற்றுபவர்களுக்கு என்ன ஒரு புகழை தரக்கூடிய அம்சம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லணும். ஏன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் இந்த வருடங்கள் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். ஸோ எந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. பணம் இருக்கிறது, காசு இருக்கிறது, ஒரு நல்ல வேலை இருக்கிறது, நல்ல தொழில் இருக்குது, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஆனால் குழந்தை இருக்கிறது, ஒரு நல்ல செல்வ சேர்க்கை தான் நமக்கு சேர்க்க மாட்டேங்குது, எத்தனையோ தொழிலை செய்த லாஸ் ஆகுது, ஒரு தொழில் அமையல என்று இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஸோ ஏதாவது ஒரு பாக்கியம், அதாவது ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கடந்த 4-5 வருடங்களாக இருக்கிறது, அதற்கான அமைப்பு வரலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு செல்லக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. அப்போ இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஒரு பாக்கிய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நீங்கள் எண்ணியது நடக்கக்கூடிய தன்மை, எந்தெந்த விஷயங்களில் கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயங்கள் தொய்வு ஏற்பட்டு தோல்வியுற்று அதை பாதியில முடிக்காமல் இருக்கிறீர்களோ அதை எடுத்து செய்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் அந்த 5ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அந்த இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறது. எந்தெந்த கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு, கோயிலுக்கு செல்லணும், யாத்திரை செல்லணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த ஆசைகள் நிறைவேறும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஏன் இது ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த குரு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானம் அல்லவா, அயன சயன ஸ்தானம். அப்போ அயனம் உங்களுக்கு நன்றாக இருக்க போகிறது. அதாவது தூக்கம், இதுவரைக்கும் தூக்கம் கெட்டவர்கள், தூக்கத்தை தொலைத்தவர்கள் ஒரு நல்ல தூக்கம் வரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு சொல்லணும். அப்போ ஒரு நல்ல தூக்கம் வருதுன்னா கவலைகள் மறைக்கிறது. அதாவது உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் இந்த வருடங்கள் குறைய போகிறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் 12 என்பது முதலீட்டை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ நீங்கள் முதலீடு செய்ய போகிறீர்கள், அதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்க போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் விவசாயத்தில் இருக்கின்ற இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான்னால நீங்கள் விளைவிக்கின்ற அத்தனை பொருள்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடியதும் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக அமையும். ஸோ ஆக மொத்தம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம், தொட்டது துலங்கக்கூடிய, மனமகிழ்ச்சி தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் என்று சொன்னால் அது மிகையாகாது.